ரோஹிணி இந்த ஜென்மத்தில் அடங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கள நம்முடைய கலெக்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எபிசோடு ஆரம்பத்தில் நம்ம சுருதி கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறாங்க. லாஸ்ட் எபிசோட்லேயே சுருதி சொல்லியிருந்தாங்க, அவங்க ஃப்ரெண்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து மேக் ஓவர் ஆர்டிஸ்ட்டாக ரோஹிணியை தான் கேட்க போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. இன்றைக்கி எபிசோடு ஆரம்பிக்கும் போது நம்ம சுருதி ரோஹிணி ரோஹிணி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அப்போ நம்ம மனோஜ் வந்து இடையில வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது சுருதி இருந்துக்கிட்டு நீ எப்போ பேர் மாற்றின அப்படின்ற மாதிரி கேட்டு அசிங்கப்படுத்திட்டாங்க மனோஜை. அதை பார்த்து முத்து சிரிக்கிறாரு, இது தேவையாடா தொழிலதிபரே, காலையிலே அசிங்கப்பட்டியா அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் ஒரு பக்கம் கலாச்சிக்கிட்டு இருக்காரு. மனோஜ் வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாரு. டே உன் வேலை எதுவும் அதை மட்டும் பாடுறா, நான் வந்து என்ன பண்ணிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி வழக்கம் போல் சின்ன சின்ன சண்டைகள்லாம் போய்கிட்டு இருக்குது. அண்ட் இவங்க ரோஹிணியை தானே தேடி வந்தாங்க. நம்ம சுருதி ரோஹிணியை தேடிக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணி கொஞ்சம் நேரத்தில் வர்றாங்க. என்ன சுருதி ஏன் கூப்பிட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, ரோஹிணி என்னோட ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது, ஸோ நீங்கள் மேக் ஓவர் ஆர்டிஸ்ட்டாக போக முடியுமா? அங்கே பொண்ணுக்கு மட்டும் கிடையாது, அங்கே வந்திருக்கிறவங்களுக்கும் நீங்கள் மேக் ஓவர் போட மா போடுற மாதிரி இருக்கும், உங்களுக்கு தேவையான அமௌண்ட் அவங்க கரெக்டாக கொடுத்துருவாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது, என்னோட ஃப்ரெண்டு தான், நான் பேசிட்டேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க ரோஹிணி விஜயாவை பார்க்குறாங்க. ஸோ எதுக்காக ரோஹிணி விஜயாவை பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு டவுட் அண்ணாமலைக்கு இருக்குது. ஏன் ரோஹிணி நான் உங்ககிட்ட தானே கேட்டேன், நீங்கள் எதுக்கு ஆன்ட்டியை பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ விஜயாவும் அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. முறப்பாயிருடா, கொஞ்சம் கூட மூஞ்ச மாத்திராத அப்படின்ற மாதிரி ரொம்ப முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்போ மீண்டும் சுருதி கேட்குறாங்க, என்னாச்சு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அண்ணாமலை இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நோட் பண்ணாரு. ஏமா நீ வேலைக்கு போலையா, நல்ல ஒரு ஆஃபர் தானே சொல்லியிருக்கா, நீ போக வேண்டியதானே, போய் பண்ண வேண்டியதானே அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்ல, அப்போது ரோஹிணி அப்போ தான் உண்மையை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்ல அங்கிள் ஆன்ட்டி ஆன்ட்டிகிட்ட எதுக்குமா கேட்கணும், உன்னோட வேலையை நீ பார்க்க போகிற, எதுக்குமா விஜயாட்ட கேட்கணும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்ல, அதெல்லாம் இல்லை அங்கிள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் ஒரு விஷயம் அண்ணாமலைக்கு தெரியுது. இப்போ ரோஹிணி கொஞ்ச நாளாக, அதாவது இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுலேருந்து வெளியே எங்கேயுமே வேலைக்கு போகலை அப்படின்னு சொல்லி தெரிய வருது. ஏன் அப்படின்னு கேட்டால் காரணம் விஜயா தான், விஜயா தான் எங்கேயும் வேலைக்கு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை கேட்குறாரு, ஏன் விஜயா அப்படி சொன்ன அப்படின்ற மாதிரி அண்ணாமலை விஜயாவை பார்த்து கேட்க, விஜயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் யாரையும் வேலைக்கு போகலாம்லாம் சொல்லலை, நான் வந்து மனோஜோட கம்பெனிக்கு தான் நீ போகக்கூடாது அப்படின்னு சொன்னேன் அப்படின்ற மாதிரி விஜயா சொல்ல, இது உனக்கு தேவையே இல்லாத வேலை, நீ எதுக்கு இந்த விஷயத்தை பண்ண அப்படின்ற மாதிரி சத்தம் போட்டுறாரு. முத்தும் ரோகிணிக்கு ஆதரவாக தான் பேசுகிறாங்க. இப்பா இதெல்லாம் ஒரு கேஸாப்பா, அதான் பாட்டி வந்தப்பே சொல்லிட்டு போயிட்டாங்களே, இந்த பிரச்சனை இதோட முடிச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் இதை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லியிருந்தாங்களே, ஏன் மீண்டும் மீண்டும் இதே பிரச்சனை பேசுறீங்க அப்படின்ற மாதிரி முத்து கூட கேட்குறாரு. விஜயா கம்முனே இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து நம்பி ஏமாந்துருக்காங்க இல்லையா ரோகிணியை. ஸோ அதனால அதை அவங்களால ஏற்றுக்கவே முடியல, என்னதானே இவ ஏமாத்தினா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பிடிப்பிலே தான் இருக்காங்க. என்ன இவ ஏமாத்திட்டா ஏமாத்திட்டா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு தாட்லேயே தான் இருக்காங்க. அதுலேருந்து அவங்க கொஞ்சம் கூட வெளியவே வரல. ஸோ அதனால அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லவே முடியவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துக்கிட்டு, எப்பா அவன் புருஷன் கூட அவன் போகிறான், ஸோ இதில் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்க, அதுக்கும் ரோஹிணி வந்து பெருசாக பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் பதிலாம் சொல்ல முடியாது, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி அவங்க அப்படியே இருக்கிறாங்க. ஸோ எவ்வளவோ கேட்டு பார்த்தும் சொல்கிற மாதிரி தெரியல. அப்போது இவங்களே கேட்குறாங்க, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்ற மாதிரி விஜயா பார்த்து கேட்க, விஜய் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் என்ன சொன்னேன் அப்படின்னா அவளை வேலைக்கு போகக்கூடாது மனோஜ் கூட மட்டும்தான் சொன்னேன், அதுக்காக அவள் வேலைக்கே போகக்கூடாது அப்படின்னு நான் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லி அப்படியே பல்ட்டி அடிச்சிட்டாங்க.
அண்ணாமலைக்கு செம்ம ஷாக்கு, என்னடா நடக்குது இந்த வீட்டுக்குள்ள, ஏமா என்னமா நடந்துச்சு அப்படின்ற மாதிரி விலாவரியா கேட்டு அந்த பிரச்சனையை தெரிஞ்சுக்கிறாரு. அப்போ முத்து வந்து ரோஹிணிக்கு ஆதரவாக அப்பப்போ பேசிக்கிட்டு இருக்காரு. பட் இது வந்து ரோஹிணிக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, ஆன்ட்டிக்கும் நமக்கு வந்து சண்டை இழுத்து விடுற மாதிரி தெரியுது. ஸோ முத்துவை நம்ம அடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு முத்துவை பார்த்து, இங்கே பாருங்க தேவையில்லாமல் என் விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படின்ற மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. எல்லாருக்குமே தோணுது முத்து வந்து இவங்களுக்கு ஆதரவாக தான் பேசிக்கிட்டு இருக்காரு, ஆனால் இந்த பொண்ணு பாரு இப்படி பேசுது அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே தோணுது. அப்போ நம்ம மீனா கூட இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்க தயவு செஞ்சு கொஞ்சம் பேசாமல் இருங்க, இது அவங்க பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லிட்டாங்களா, ஸோ அவங்களே பேசி எந்த முடிவுனாலும் பண்ணிக்கிறட்டும், இது நமக்கு தேவையே இல்லாத வேலை அப்படின்ற மாதிரி மீனா சொல்லிட்டாங்க. ஆனாலும் நம்ம முத்து கேட்கல, அப்பப்போ நியாயமாக பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் எப்பயுமே நியாயமாக தான் பேசுவாருன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ரோஹிணிக்கு ஆதரவாக சில நியாயத்தை பேசுகிறார். பட் ரோஹிணிக்கு அதுக்கு பிடிக்கல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரீசன் தான், நானே எப்படியாவது விஜயா மனசில் மறுபடியும் இடம் பிடிச்சிடலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீ வேற ஏன்டா கொளுத்தி போட்டிருக்க, செத்த சும்மாரேடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது அவங்க பேசுகிற விஷயங்கள்லாம். ஸோ என்னதான் கடைசியில் அண்ணாமலை முடிவெடுக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணி கண்டிப்பாக வேலைக்கு போகணும், அவளோட வேலை அவளோட உரிமை, அவள் போகணும் அப்படின்ற மாதிரி ஆர்கியூமெண்ட் பண்ணுறாரு. ஆனால் விஜயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, போகட்டும் நான் வேணான்னு சொல்லலை, பட் மனோஜ் கூட போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க தெளிவாக. இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்ததுக்கப்புறம் என்னங்க பண்ண முடியும்? ஸோ வேறு வழியே கிடையாது, நம்ம ரோஹிணிக்கு வேலைக்கு போக வேண்டியதான். Thanks aunty, ரொம்ப நன்றி ஆண்டி, நான் வேலைக்கு போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அப்போ சுருதி அட்வைஸ் பண்ணுறாங்க, ரோஹிணி நம்ம என்ன வேலை பார்க்கணும், நம்ம என்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றத நம்ம தான் முடிவெடுக்கணும். அந்த முடிவை இன்னொரு கையில் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன் இன்னொருத்தர்கிட்ட, அது என்னைக்கா இருந்தால் நமக்கு ஆபத்து, நமக்கு சிக்கல் தான். ஸோ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ரோஹிணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்க, நம்மளை விட பெரியவங்க, வயசில் அனுபவமானவங்க, ஸோ அவங்க ஒரு விஷயம் நல்லா இருக்கும், தப்பு சரி அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஏற்றுக்கிறோன்னு சுருதி, அதையும் நம்ம மீறி செய்யக்கூடாது. அதாவது இப்போ நல்லவங்களாக மாறிட்டாகலாம், ரொம்ப அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த ரோஹிணி. பார்க்கும்போது நமக்கே கடுப்பாக வருது. ஸோ போய் சப்பு சப்பு நாலு அப்பா அப்பி அம்மா நீ போமா முதல்ல அப்படின்னு சொல்லிடலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு அவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சலே இல்லைன்னு சொல்லலாம். அண்டு அடுத்து எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, யார் சொல்கிறத கேட்கணும், யார் சொல்கிறத கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம சுருதி அட்வைஸ் பண்ண அதையும் நம்ம ரோஹிணி காது கொடுத்து கேட்குற மாதிரியே இல்லை. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அவங்க தெளிவாக ஒரு முடிவில் தானே இருக்காங்க, அதை மாற்ற முடியாது. மறுபடியும் விஜயா மனசில் எப்படியாவது இடம் பிடிச்சிடணும் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. அந்த நோக்கத்துக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ அண்ணாமலை கடைசியாக என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, தாராளமாக நீ வேலைக்கு போயிட்டு வாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ரோஹிணியும் ரொம்ப சந்தோஷமாக கிளம்பிட்டாங்க. கூடிய சீக்கிரமே நம்ம விஜயாவோட மனசில் இடம் பிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கனவு கோட்டை கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா விஜயாவுக்கு ரோஹிணி மேலே அவ்வளோ கோபம், வன்மத்தில் இருக்காங்கன்னு சொல்லலாம். எவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லி என்னை ஏமாத்திருக்கா, என்னை நான் முட்டாளாக இருந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லி. ஏன்னா இந்த விஷயம் வந்து எவ்வளோ தூரத்துக்கு பாதிக்கப்படுது அப்படின்னா, ரோஹிணி தான் என்ன தப்பு பண்ணோம் அப்படின்றத மறைச்சிட்டு நீங்கள் ரெண்டு பேர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சபையில் எல்லாருக்கும் முன்னாடியும் ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க. இந்த பிரச்சனைக்கு காரணமே நீங்கள் ரெண்டு பேர் தான், உங்கள் ரெண்டு பேரால தான் இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து மீனா மேலே பழிய அசால்ட்டாக தூக்கி போடுறாங்க. அப்போ அண்ணாமலை ரொம்ப கோவப்படுறாரு. ஏம்மா இங்கே பாரு, நீ பண்ணது தப்பு, நீ பண்ணது சரின்னு எந்த வகையில் சொல்கிற?
அப்படின்ற மாதிரி அண்ணாமலை நம்ம முத்து மீனாவுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. நீ ஒரு தப்பு பண்ணியிருக்க, அந்த தப்பை அவங்க வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க, அதுக்காக உன்னை போட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அதை போட்டு கொடுக்காம உன்னை பிளாக்மெயில் பண்ண சொல்றியா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்டார். ரோஹிணி கிட்ட இதுக்கு பதிலே கிடையாது. ஸோ இவ்வளோ தூரம் பண்ணியும் ரோஹிணிக்காக நம்ம முத்து மீனா ஆர்குமெண்ட் பண்ணும்போது நம்ம ரோஹிணி கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிட்டு ரைட்டு இனிமேல் இவங்க பக்கம் தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் அதை பண்ணலை. அதுதான் நம்ம முத்து மீனாவுக்கு மேலும் அதிக சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஏன் அப்படின்னா இந்த தப்பு மட்டும் கிடையாது, இன்னும் ஏதோ பெரிய பிரச்சனை இருக்குது போல, அதை மறைக்கிறா ரோஹிணி அப்படின்றத இவங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் என்ன? ரோஹிணியோட நடவடிக்கை. இவங்க அடிக்கோடாட்டி பண்ணுற விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது யாருக்காக இருந்தாலும் சந்தேகம் வரும். அதுவும் இப்போ ரோஹிணிக்கு ஆதரவாக நம்ம முத்து, ஏன்னா யாராவது ஆதரவாக பேச மாட்டாங்களா இந்த டைம் சமயத்தில் அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே தோணும் இல்லையா? ஸோ இப்படி ஒரு சமயத்தில் ஆதரவாக பேசும்போது நமக்காக ஆதரவாக பேசுகிறாங்களே, ரெண்டு பேர் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி தோணும். ஆனால் ரெண்டு பேரையும் இவங்க வந்து வையிறதா இருக்கட்டும், நீங்கள் எதுவும் என் விஷயத்தில் தலையிடாதீங்க, என்கிட்ட நீங்கள் எதுவும் பேச வேணாம் ஸோ அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது யாராக இருந்தாலும் டவுட் வரும், இவங்க ஏன் இப்படி இருக்காங்க, சம்திங் ராங், ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, அதனால தான் இவங்களோட நடவடிக்கை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு யாராக இருந்தாலும் யோசிப்பாங்க இல்லையா? ஸோ அதை தான் இங்கே யோசிக்கிறாங்க. ரைட்டு, இவன் மேலே இன்னும் ஏதோ பெரிய தப்பு தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா இவங்களோட பகுதி இப்படி தான் போச்சு. அண்ட் அடுத்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம சீதாவை காட்டுறாங்க. சீதா யார் வீட்டுக்கு இன்றைக்கி போயிருக்கா அப்படின்னா அருண்குமாரோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அருண்குமாரோட அம்மாவை பார்த்து பேசுகிறாங்க. அவங்க எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்காங்களோ அப்போல்லாம் போய் அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு வருவாங்களாம். கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மனசில் இடம் பிடிக்கிறதுக்காக இவங்களும் முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அருண்குமார் ஆல்ரெடி அவங்க அம்மா கிட்ட விஷயத்த சொல்லிட்டார் போல, நானும் சீதாவும் லவ் பண்ணுறோமா, சீக்கிரமே இந்த விஷயத்த சீதா மூலியமாக அவங்க கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார் போல இருக்குது. இவங்க போய் பார்த்து பேசுகிறாங்க. என்னங்கம்மா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேஷுவலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அருண்குமார் வர்றாரு, வந்து என்னம்மா நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு கேஷுவலான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போய்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பெரிய சம்பவம் ஒன்று நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஏன்னா லாஸ்ட் நேற்று ப்ரோமோல என்ன காமிச்சிருந்தாங்க அப்படின்னா முத்து சீதாவை காமிச்ச மாதிரி காமிச்சிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ரைட்டு இன்னைக்கு ஒரு தரமான சம்பவம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் நம்ம நினச்ச மாதிரி அந்த மாதிரி எந்த ஒரு சம்பவமும் நடக்கலை. சீதா மேலே இதுக்கப்புறம் சந்தேகப்பட போகிறாங்க நம்ம முத்து மீனா. எதை வச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம மீனா வந்து பார்த்துட்டாங்க, சீதா யார் கூடயோ பைக்கில் போயிருக்காங்க போய்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம மீனா பார்த்துட்டாங்க. பட் அது யார் என்ன ஏதுன்னு பார்க்கல. ஏன்னா அவர் ஹெல்மெட் போட்டிருந்தாரு இல்லையா, ஸோ அதனால் யார் என்ன ஏதுன்னு பார்க்கல. அதனால் அவங்க யார் அப்படின்றத நம்ம மீனாவால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் இந்த டவுட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை முத்துக்கிட்ட போய் சொல்ல தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் முத்து கண்டுபிடிப்பார் அது யார் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ நம்ம சீதா அவங்க அம்மா கிட்ட, அதாவது அருண்குமாரோட அம்மா கிட்ட பேசிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறி கிளம்பிட்டாங்க. அப்போ தான் நம்ம மீனா பார்த்துட்டாங்க, யார் கூட போகிறா சீதா, இது ஒரு பையன் மாதிரி இருக்குது, இவன் கூட யார் எங்கே போய்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் சீதா அவங்கள கடந்து வேகமாக போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு பஸ் ஸ்டாப் வருது. அந்த பஸ் ஸ்டாப்பில் சீதா அருண்குமாரை இங்கே நிப்பாட்டுங்க, நான் இங்கேயே போய்க்கிறேன், இங்கேயே இருந்து போய்க்கிறேன் வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, அருண்குமார் ஏன் இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் விடுறேனே அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைங்க பரவாயில்ல இருக்கட்டும், இங்கேருந்து போனால் தான் கரெக்டு, இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு வேணால் நம்ம பார்க்கலாம், முதல்ல எங்கள் அம்மா கிட்ட பேசணும், அதுக்கப்புறம் தான் எல்லா விஷயம் பண்ண முடியும், எடுத்த உடனே நீங்கள் டாப் கீரை போட்டு போகணும்னு நினைக்காதீங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்லி கொஞ்சம் ஃபன்னாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது அதே ஹோட்டலில் தான் நம்ம முத்துவுக்கு ஒரு பார்ட்டி போய்கிட்டு இருக்குது. யார் அப்படின்னா நம்ம முருகன் கேக் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. எதற்காக அப்படின்னா அவரோட லவ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு அப்படின்றதுக்காக கேக்கு கொடுத்து சும்மா ஜமாச்சிக்கிட்டு இருக்காரு. அப்போ சீதா அருண்குமார் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் அருண்குமார் நம்ம சீதா விட்டுட்டு கிளம்பிட்டாரு. அவர் போனதுக்கப்புறம் தான் சீதா அங்கேருந்து நகர்ந்து வர்றாங்க. அதை முத்து பார்க்குறாரு. ஆனால் அவர் சீதா மட்டும் தான் பார்த்தாரு. சீதா யாருக்கிட்டயோ பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்ற விஷயத்த அவர் பார்க்கல. ஸோ சீதா வர்றதை பார்த்தோன்னே சீதாவுக்கு செம்ம ஷாக்கு. சீதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து கூப்பிட இவங்க ஐயோ மாமா அவர் கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்துட்டாரா, அவ்வளோதானா, பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆயிடுச்சா, மேட்ரு முடிஞ்சா அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த அளவுக்கு அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ முத்து கேஷுவலாக கேட்குறாரு, என்ன இந்த பக்கம் நடந்து போய்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை மாமா வீட்டுக்கு தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, வீட்டுக்கா, உங்கள் வீட்டு பக்கத்தில் பஸ் ஸ்டாப் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு எதுக்கு இந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து இறங்குன அப்படின்ற மாதிரி கேட்க, அது இல்லை மாமா வீட்டுக்கு கொஞ்சம் காய்கறி வாங்க வேண்டியது இருக்குது, ஸோ அதை வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, சரி இங்கே யாரும் உன்னை கூப்பிட்டு வந்தா அப்படின்னு கேட்க, என்னோட ஃப்ரெண்டு தான் கூப்பிட்டு வந்து விட்டா, அவள் இப்போ தான் போகிறா மாமா, அவள் வீடு இங்கிட்டு பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி எனத்தையோ சொல்லி சமாளிக்கிறாங்க. சரி காய்கறி தானே வாங்கணும், வா நானும் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்லி முத்து சொல்ல, மாமா உங்களுக்கு வேலை இருக்கும்ல நீங்கள் கிளம்புங்க நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சீதா சொல்கிறாங்க. அதான் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுமா, வாமா நான் உன்னை கூட்டு போய் காய்கறி வாங்கிட்டு அப்படியே வீட்டில் விட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாரு. சீதா இல்லை மாமா வேணாம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி பார்க்குறாங்க. முத்து கேட்குற மாதிரி இல்லை அப்படியே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. மாமா நான் தான் சொல்கிறேன்ல போய் வேலையை பாருங்க, ஏன் டியூட்டி டைமில் போட்டுட்டு ஏன் கூட வரணும் அப்படின்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம சீதா கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. முத்து அம்மா இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் அக்காவும் தங்கச்சி ஒன்று போல இருங்க, கத்துறதுக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது, ரெண்டு பேரும் சரியான வாயாடிகளாக இருப்பீங்க போல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம முத்து நகர்ந்து போகிறாரு. ஸோ சீதாவும் வீட்டுக்கு போய் அவங்க அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் தான் காமிச்சாங்க. அம்மாவுக்கு சாப்பாடு போட்டு ஊட்டி விடுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் காமிச்சாங்க. அங்கே சீதாவோட கேரக்டர் வந்து கொஞ்சம் தூக்கி காட்டுற மாதிரி தான் இருந்தது. ஏன் இந்த விஷயத்தை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அவங்க அம்மாவோட நம்பிக்கை ஒட்டுமொத்தமாக உடைக்கிறதுக்காக இது பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. சம்திங் சீதாவை வச்சு ஒரு பிரச்சனை அந்த வீட்டுக்குள்ளே வரப்போகுது. அது என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியும். இன்னைக்கு எபிசோடில் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தாங்க நடந்தது. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏன்னா அதுதானே முக்கியமான விஷயம். நாளைக்கான ப்ரொமோவில் காமிக்கிறாங்க. ஒரு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நம்ம ரோஹிணி அப்போ தான் வர்றாங்க. அப்போ விஜயா கேட்குறாங்க, எங்கே போயிட்டு வந்த அப்படின்ற மாதிரி கேட்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தேன் ஆண்டி அப்படின்ற மாதிரி ரோகிணி சொல்கிறாங்க. அப்படியா சரி, அந்த பணத்தை எங்கே அப்படின்ற மாதிரி கேட்க, எவ்வளோ அமௌண்ட் வாங்கினேன் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இருபத்தஞ்சாயிரம் வந்துச்சு, அந்த பணத்தை எங்கே, அந்த பணத்தை எடுத்து வை அப்படின்ற மாதிரி விஜயா கேட்குறாங்க. ஆண்டி அது வந்து பேங்க்கில் தான் இருக்குது டெபாசிட். அப்படியா ரைட்டு, உன் ஏடிஎம் கார்டை கொடு அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதை நம்ம முத்து மீனா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் விஜயா இப்படி ஆயிட்டாங்க, ஒரு பண பேய் ஒரு பண மிருகமாக மாறிட்டு வர்றாங்களே அப்படின்ற வருத்தம் எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா நாளுக்கு நாள் விஜயாவோட ஆட்டம் வந்து தனி லெவலாக போய்கிட்டு இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ மீனாவை விட்டுட்டாங்க. மீனாவை விட்டுட்டு ரோஹிணி கழுத்தில் துண்டை மாட்டிட்டாங்க. நீ போ நீ வா அப்படின்ற மாதிரி ரோஹிணியை பிடிச்சி ஒவ்வொரு கேள்வியாக கேட்குறாங்க. ஏடிஎம் கார்டை கொடு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இனிமேல் ஏடிஎம் கார்டு உங்ககிட்ட இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ஏடிஎம் கார்டை வாங்கிட்டாங்கன்னா ரோகிணியோட டப்பா டான்ஸ் ஆடிடும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது இல்லைன்னா அவங்களால எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது.
உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா கிரிஷ்க்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது, அவங்க அம்மாவுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது. ஸோ வசமாக லாக் ஆயிடுவாங்க. இது ரோஹிணிக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கார்டு அவங்க கைக்கு போயிருச்சு அப்படின்னா அதோட ரோஹிணியோட ஆட்டம் காலி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் நடந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஏன்னா ரோஹிணி இதுக்கப்புறம் எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்க முடியாது. அடுத்தடுத்து ரோஹிணி வந்து மாட்டிக்கிடுவாங்க, எல்லா விஷயத்துலையும் மாட்டிக்கிடுவாங்க. ஸோ இப்போவாவது நம்ம முத்து மீனா சப்போர்ட் பண்ணும்போது அதை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு நல்லது. இல்லை மீண்டும் நான் இதே மாதிரி தான் ஏதாவது பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா நிச்சயமாக அது அவங்களுக்கு தான் ஆபத்து. ஏன்னா அங்கே சுற்றி இங்கே சுற்றி இது எல்லா பிரச்சனையும் அவங்கள நோக்கி தான் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத அவங்க ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியலை. ஏன்னா அவங்க எதை நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா எப்படி பார்த்தாலும் இந்த பிரச்சனை கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும், மாற்றிடுவாங்க, இந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிடும், ஆன்ட்டி மறந்துடுவாங்க, நம்மளை வந்து இதுக்கப்புறம் டாப்பில் தலையில் தூக்கி வச்சுக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய பிரச்சனையாகும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. கண்டிப்பாக இனி அடுத்தடுத்து நடக்க போகிற ஒவ்வொரு விஷயமும் ரோஹிணிக்கு எதிராக தான் இருக்கும். ரோஹிணி எல்லாத்தையும் தனக்கு சாதகமாக மாற்றிடலாம், எல்லாமே நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை அப்படி கிடையாது. எதுவுமே இவங்க கண்ட்ரோலில் இல்லை, எதுவுமே இவங்க பக்கமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அது யாருக்கு அசிங்கமோ இல்லையோ, கண்டிப்பாக அது நம்ம ரோகிணிக்கு அசிங்கம். ரோகிணி இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது, அத்தோடு அவங்க காலி அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது நம்ம ரோகிணி பண்ணுற வேலையெல்லாம். ரோகிணி என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கப்புறம் எந்த வேலையும் நமக்கு கிடையாதுப்பா, நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் கிடையாது. இனிமேல் நீ ஃப்ரீடமாகவே இருக்க முடியாது, இனிமேல் இந்த வீட்டில் இருந்தால் இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி விஜயா ரொம்ப ரூல்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ரூல்ஸ் எல்லாம் தாண்டி பிரேக் பண்ணி என்ன பண்ண போகிறாங்க? எதுவுமே பண்ண முடியாது. ரசமாக வந்து இப்போ மாட்டிக்கிட்டாங்க, தப்பு வெளியே வந்துருச்சு. அண்ட் இதுக்கப்புறம் அவங்க வந்து எந்த ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் அது வந்து பெரிய பிரச்சனையாக மாறிடும் அப்படின்றது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி இந்த சம்பவம் நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்களாலே அதை ஏற்றுக்கவே முடியல. பட் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, சீக்கிரமே இந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வந்துடும். அப்படி முடிவுக்கு வந்துட்டா நம்மளை ஆன்ட்டி மன்னிச்சு நம்மளை ஏற்றுக்குருவாங்க, இதுக்கப்புறம் நம்ம யார் வம்புக்கும் போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் கிடையாது. இவங்க ஒரு ரகசியம் வெளியே வந்ததுக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை வருது அப்படின்னா இனி இவங்களை பற்றின எல்லா விஷயமும் அடுத்தடுத்து வெளியே வந்தால் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? நிச்சயமாக இவங்க இந்த வீட்டில் இருக்கிறதுக்கான ஒரு பர்சன்டேஜ் கூட வாய்ப்பு கிடையாது. அவங்களுக்கு இன்னும் இருக்கிற ஒரே ஆறுதல் என்ன அப்படின்னா மனோஜை எப்படியாவது நம்ம கண்ட்ரோலில் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது மனோஜை நம்ம பக்கம் இழுத்துடணும், அப்படி இழுத்துட்டோம்னா நமக்கு நல்லது அப்படின்ற மாதிரி அவங்க பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு சம்பவம் மட்டும் நடந்துருச்சுன்னா விஜயாவோட அந்த அஸ்திவாரமே ஆட்டம் காமிச்சிடும். ஏன்னா விஜயா என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம பையன்தான் நமக்கு அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது மட்டும் நடந்தால் ஒட்டுமொத்த பிரச்சனையே வேற மாதிரி மாறிடும். அது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அது தெரியாமல் தேவையே இல்லாத விஷயம் நம்ம ரோகிணி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இது அவங்களுக்கு எங்கே இருந்தாலும் பிரச்சனையாக தான் அமையும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அண்டு விஜயா விஜயா பற்றி சொல்லியாகணும். இப்போ இந்த விஷயத்தில் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்காங்க, பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காங்க விஜயா. அந்த ரோகிணியை அக்செப்ட் பண்ணிக்கவே கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. உன்னால் என்ன முடியுமோ நீ பண்ணிக்கோ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ அதுதான் இங்கே பிரச்சனை ரோஹிணிக்கு. ரோஹிணி கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தால் கூட ஏமாத்திடுவா அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால தான் இவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்காங்க. இதுக்கப்புறம் இவளை வந்து நம்ம யாருக்கிட்ட ஏமாத்திடக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவாக இருக்காங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதுக்கப்புறம் இனி அடுத்தடுத்து ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எதிராக தான் அமையும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இதுக்கப்புறம் ரோஹிணி என்ன முடிவெடுத்தாலும் நிச்சயமாக அது அவங்களுக்கு ஃபேவராக இருக்காது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இனி பாருங்களேன், இனி ஒவ்வொரு விஷயமும் எப்படி அமையும் நினைக்கிறீங்க? கண்டிப்பாக அது பிரச்சனையாக தான் அமையும். எங்கே சுற்றினாலும் அது அவங்களுக்கு பிரச்சனை தான். அது இவங்க வந்து இப்போதைக்கு இந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் இந்த பிரச்சனை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதனால் அது முடியறதுக்கான வாய்ப்பு ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். கூடிய சீக்கிரமே அதை அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரி, இப்போ சுருதி ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அந்த ஆஃபருக்கு நாளைக்கு நம்ம ரோஹிணி போய் ஆகணும். ராகினி நாளைக்கு போகிறாங்க அப்படின்னா அங்கே என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? இவங்க நல்லபடியாக ஒர்க் பண்ணுவாங்க, நல்லா பணம் கிடைக்கும், எல்லா விஷயமும் நல்லா நடக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு தரமான சம்பவம் நம்ம ரோஹிணிக்கு காத்திருக்குது. இனி அடுத்தடுத்து நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா இனி சூப்பராக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா ரோஹிணி இனிமே தாங்க ஒவ்வொரு விஷயமா மாட்டுவாங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமா பண்ணும்போது பண்ணும்போது இவங்களை பற்றின விஷயங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா வெளியே வரும். இவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, இதை மட்டும் தான் நம்ம மறைச்சிருக்கோம், இனிமேல் நம்மளை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது, நம்ம பண்ண விஷயம் யாருக்குமே தெரியாது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இனி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமா வெளியே வரும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கூடிய சீக்கிரமே இனி அவங்க பண்ண போகிற ஒவ்வொரு விஷயமா வெளியே வரதான் போகுது. அதுக்கு இவங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பு காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஈஸியாக தப்பிச்சிடலாம், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாலும் இதுக்கப்புறம் அவங்க அப்படி நினைக்க முடியாது, நினைக்கவும் கூடாது. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு அடி மரண அடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க முத்து மீனாவுக்கு எவ்வளோ கொடுமைகள், எவ்வளோ பித்தலாட்டங்கள் பண்ணி அவங்களுக்கு எவ்வளோ பெரிய விஷயங்களை இவங்க பண்ணாங்களோ அதுக்கு கொஞ்சமாவது அனுபவிக்க வேண்டாம். இப்போ வரைக்கும் தப்பிச்சுக்கிட்டு தானே இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் அவங்க தப்பிக்கக்கூடாது அப்படின்றது நம்மளோட ஆசை. கண்டிப்பாக தப்பிக்க மாட்டாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக இனி அவங்க மாட்டணும் அப்படின்றது நம்மளோட நீண்ட நாள் கனவு. ரோகிணி பற்றின எல்லா உண்மையும் வெளியே வந்தால் என்ன நடக்கும்? இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சம் உண்மைகள் வெளியே வருது இல்லையா? ஸோ அப்படி எல்லா உண்மைகளும் இவங்களை பற்றின விஷயங்கள் வெளியே வந்துச்சுன்னா என்ன நடக்கும்? அதுதானே நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், தரமான சம்பவம் எப்படா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மட்டும் நடந்துச்சு அப்படின்னா இனி பயங்கரமாக இருக்கும், யாருமே எதிர்பார்க்காத திருப்புமுனையாக இருக்கும். ரோகிணி அந்த நிமிஷத்தை வந்து நினச்சி கூட பார்க்க முடியல. இதெல்லாம் பெரிய பொய்யெல்லாம் கிடையாது. நான் ஆன்ட்டிக்காக போய் சொன்னேன், ஆன்ட்டி வந்து ஒரு பணப்பேயாக இருக்காங்க, அவங்க பணத்தை எதிர்பார்க்குறாங்க, நான் அதுக்காக போய் சொன்னேன் அப்படின்னு சொல்லி தப்பிச்சிருக்கலாம். பட் இதுக்கப்புறம் அப்படி அவங்களால சொல்ல முடியாது இல்லையா? ஸோ சிக்கலில் போய் மாட்டியிருக்காங்க இல்லையா? ஸோ இதே விஷயம் ரிப்பீட்டடாக நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லாரும் கேள்வி கேட்பாங்க, எல்லாரும். ஏன்னா அண்ணாமலையும் மதிக்க மாட்டார், சத்தியெல்லாம் வாங்கியிருக்காங்க கற்பூரத்தில். அப்படி இருக்கும்போது எல்லாத்துக்குமே எனக்கு தெரியாது ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார் ரோஹிணி. இதுக்கப்புறமும் அவங்க பொய்யில தான் வாழ்கிறாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சால் அவங்களோட நிலைமை என்னவா இருக்கும் நல்லா யோசிச்சு பாருங்களேன். டப்பா டான்ஸ் ஆடிரும், இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். ஸோ பயங்கரமாக சிக்கல், எங்கே போனாலும் பெரிய ஆபத்து. ஸோ இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறும் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. கண்டிப்பாக இது என்னைக்காக இருந்தாலும் ரோகிணியை ஒரு பெரிய அளவில் பாதிக்கும். ரோகிணி வந்து இதுக்கப்புறம் அந்த வீட்டில் இருக்க முடியாது, மனோஜ் முகத்தில் முழிக்க முடியாது, மனோஜ்க்கு வேறு கல்யாணம், so etcetera etcetera etcetera. So Manoj வந்து இதுக்கு முன்னாடி என்ன தப்பு பண்ணாரோ அது ரோஹிணி கிட்ட சொன்னார். அண்ட் ரோஹிணி பண்ண தப்பை இப்போ வரைக்கும் ரோஹிணி யாருக்கிட்டையுமே சொல்லலை. கண்டிப்பாக இது யாருக்கா இருந்தாலும் அது சிக்கல் தான், அதுவும் ரோஹிணிக்கு சொல்லவே வேண்டாம். பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது, எப்படி இவங்க வந்து மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரோஹிணி மாட்டினா பயங்கரமான சம்பவங்கள்லாம் நடக்குங்க. ரோஹிணி மட்டும் மாட்டிட்டாங்கன்னா இது வரைக்கும் யாருமே எதிர்பார்க்காத, யாருமே கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காத சம்பவங்கள்லாம் நடக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரோஹிணியை பற்றின உண்மைகள் வெளிச்சத்துக்கு வரும்போது நம்ம எதிர்க்க எதிர்பாராத விஷயங்கள், நம்ம இது வரைக்கும் இது கற்பனை கூட பண்ணி பார்த்துருக்க மாட்டோம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயங்கரமாக நடக்கும். நம்ம இது வரைக்கும் என்னென்ன விஷயங்கள்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கோமோ இதெல்லாம் நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சீக்கிரமே நடக்க போகுது. ரோஹிணி பயங்கரமாக மாட்ட போகிறாங்க. இது வரைக்கும் அவங்க மாட்டினதை விட இதுக்கப்புறம் அவங்க மாட்டுறதான் ஹைலைட்டான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாள் வரைக்கும் தப்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க, அண்ட் இதுக்கப்புறம் அதே தப்பை பண்ண முடியாது. இவ்வளவு நாள் வரைக்கும் சில விஷயங்கள் சொல்லி என்னென்னமோ பண்ணாங்க, பட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வசமாக சிக்குவாங்க. அண்ட் இதுக்கப்புறம் அவங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முடிவும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இதுக்கப்புறம் இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியெல்லாம் முடிவெடுத்தாங்க. கண்டிப்பாக இதுக்கப்புறம் ரோகிணி அந்த வீட்டுக்குள்ளே யாருமே மதிக்க மாட்டாங்க. மீனாவது கொஞ்சம் கொஞ்சம் மதிச்சுக்கிட்டு இருக்காங்க என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதுக்கப்புறம் யாருமே மதிக்க மாட்டாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இப்படி யாருமே மதிக்காதப்ப அண்ட் இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, எல்லாமே சிக்கல் தான், பயங்கர சிக்கல், பயங்கரமான பயங்கர வலையில் சிக்கிட்டாங்க ரோஹிணி. இதுக்கப்புறம் அவங்க தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை. பட் இருந்தாலும் நம்ம ரோஹிணி கிட்ட பொய் சொல்கிற திறமை இருக்குது, அதெல்லாம் வச்சு அவங்க தப்பிச்சு வந்துடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தாலும் இது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க இது வந்து தப்பிக்கணும் அப்படின்னா பயங்கரமான விஷயங்கள்லாம் பண்ணால் மட்டும்தான் தப்பிக்க முடியும். பார்க்கலாம் ரோஹிணி இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வர்றாங்களா தப்பிக்கிறாங்களா அப்படின்றது இனி அடுத்தடுத்து வர எபிசோடில் தெரியும். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.